8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
நான் வந்துட்டேனா?
ஓ, நீங்கள் வருவீங்கன்னு தெரியும், உஷார் தானே.
இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
ஓம் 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 ஓம்
பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 5 நாட்கள் இருக்கு.
ம் ஓம் ஓம்
எல்லாரும் தயாராகிறாங்க. மற்ற சூரியன்லேயே மியூசிக்கல் ஷோ அடிக்கிறீங்க, விளம்பரம் கேட்டேன் நான்.
ஓம் ஓம். பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி.
அப்ப உள்ள உள்ள கலையத்தில் அடிக்கிறீர்கள்.
ம்
நாங்கள் ஃபேஸ்புக்கில் மற்ற யூடியூப்ல எல்லாம் பார்க்கலாம், என்ன ரேடியோலையும் கேட்கலாம்.
ஓம் ஓம், நேரடியாக பார்க்கலாம். ம், நேரடியாக கேட்கலாம்.
பஷா அப்ப பொங்கலை சாப்பிட்டு போட்டு உட்காந்துருந்து கேட்க முடியாது.
ஓம் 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 ஓம்.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கும்பிட்டுட்டு பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு போட்டு அப்படியே அந்த பொங்கல் சாப்பிட்டு ஒரு களைப்பு வருமில்ல, அந்த களைப்புல டக்குனு உற்சாகம் வர்றதுக்கு நீங்கள் டக்குனு மியூசிக்கல் ஷோ அடிக்கிறீங்களா?
ஓ, காலையில் 10 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ம்
என்ன Sooriyan சும்மாவா?
ஓம் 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 ஓம். ம்,
நம்ம நாட்டில் புகழ் மிகுத்த பாடகெல்லாம் பாறாங்க என்ன.
ஆமாம், சொல்லுங்க, வாசிங்க.
ரைட். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக புதிய அரசியலமைப்பில் அரசு அக்கறை இல்லையாம். அமெரிக்க தூதுவரை சந்திச்சிருக்கிறாங்க. தமிழரசு கட்சியில இடம் பிடித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 8 பேரும் கோட்டு சூட்டு வேட்டியெல்லாம் கட்டி கொண்டு போயிருக்கிறாங்க.
ம்
அமெரிக்க தூதுவரிடம் தமிழரசு இந்திய தமிழக பார்த்தீங்களா, தமிழரசு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. பொறுப்புக்கூறல் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என ஜூலி சங் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
எனவே அவங்கள கண்டு வயல் பேசியிருக்கிறாங்களா, போட்டோலாம் எடுத்திருக்காங்க.
ம்
அதுக்கு குறையில்லை. நெருக்கடியிலிருந்து மீண்டது இலங்கை. இந்த ஆண்டு நிலையேறான பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்தப்படும் என்கிறார் மத்திய வங்கி ஆளுநர்.
ம் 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 ம்.
நெருக்கடியிலிருந்து மீண்டது இலங்கை என்று சொல்லி போட்டாரேனா.
ஓம் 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 ஓம்.
1 லட்சம் அகதிகள் வரும் சாத்தியம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சபையில தெரிவிச்சிருக்கிறார். புலனாய்வு தகவல்களுக்கு எதிர்வரும் நாட்களில் இலங்கைக்கு 1 லட்சம் அளவிலான அகதிகள் சட்டவிரோதமான முறையில் வருகை தருவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு புலனாய்வு தகவல் கிடைச்சிருக்கு.
ஓ, ஏற்கனவே வந்திருக்கிறாங்க, தெரிந்தா வந்திருக்கிறாங்க.
ம் ம் ம். ஓம் ஓம். ம், அகதிகளை பற்றி பேச்சு நேற்று நாடாளுமன்றத்தில் அதிகமாக இருந்தது.
அதிகமாக இருந்ததோ நானும் கேட்டேன்.
ம்
நான் அனுர அரசாங்கம் உண்மைகளை வெளிப்படுத்தும் லசந்தவின் குடும்பத்தார் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்கன்னா, லசந்தவின் குடும்பத்தார் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் நிர்மாணிக்கப்படும் இஸ்ரேல் தளங்கள் மொசாட் இலங்கைக்கு வருவது நல்லதல்ல, சபையில் உள்ள முஜிபுர் ரஹ்மான் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதியுடன் இஸ்ரேல் தளங்கள் அமைக்கப்படுவதாம் என்ற மாதிரி அவர் கதைச்சிருக்கார். நேற்று புதன்கிழமை பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே தான் முஜிபுர் ரஹ்மான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்.
ஆனால் பிரதமர் ஹரணி அவர்கள் இது பற்றி பதில் சொல்லும்போது சொல்லியிருந்தார், இல்லை இல்லை அப்படி அனுமதி வழங்கப்படவில்லை, அந்த மாதிரியான நிர்மாணங்களை நிறுத்துறதுக்கும் அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படுமா, நடவடிக்கை எடுக்குமாம் என்று சொன்னார்.
ஓ வேண்டாம் அவர் சொல்லியிருக்கிறார். ஓ இந்தியாவில் இது ஒரு செய்தி வந்து கிடக்குது.
ம்
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பேச்சுக்கள் தீவிரமா
ம் கடும் பேச்சா?
கடும் பேச்சா கிடக்குது.
Okay okay. ம்
இது ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு பேசும் பொருளாக இருக்குது. இரண்டு கட்சிகளும் ஒன்று சேருமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கிறாங்க. அவர்களும் பெருக்குது. அரிசி மாபியாவை மறந்துவிட்ட அரசு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் மறைக்கப்படும் மோசடிகள் கபீர் காசிம் சபையில தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம்
லசந்த படுகொலைக்கு நீதியை நிலைநாட்டுவோம் நீதியமைச்சர் சபையில தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம்
பயங்கரவாத தடை சட்டத்தை அரசு ஏன் இன்னும் நீக்கவில்லை எதிர்கட்சி தலைவர் சஜித் சபையில கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் இருக்குத்தானே அமுல்ல, அதை ஏன் இன்னும் நீக்கவில்லை என்று கேட்டிருக்கிறார்.
ம் ஆமாம் ஆமாம். ஏன் நீக்கலன்னு கேட்டிருக்கேன். ம்
சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்குவாரா, சுயாதீனம் கேள்விக்குள்ளாக்கப்படும் என்கிறார் தயாஸ்ரீ ஜெயசேகர என்கிற செய்தியும் வந்திருக்கு. இவ்வளவு இன்றைக்கு முற்பக்க செய்திகள், முக்கியமான வீரகேசரி பத்திரிகை இடம் பிடித்த செய்திகள். தினக்குரல் பத்திரிகையை எடுத்து படித்தேன். பிரதான தலைப்புச் செய்தியாக பல நாடுகளில் உள்ள மிக உன்னதமான அரசியல் தீர்வான சமஷ்டிக்கு அமெரிக்கா எமக்கு உதவ வேண்டும். ஜெனீவா தீர்மானத்தை அடுத்த கட்டத்துக்கு அமெரிக்காவை கொண்டு செல்ல வேண்டும். ஜெனீவா தீர்மானத்தை அடுத்த கட்டத்துக்கு அமெரிக்காவை கொண்டு செல்ல வேண்டும்.
ம்
ஜூலி செங்குடான சந்திப்பை தமிழரசு கட்சி எம்பிக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
சரி,
இப்படி எத்தனை சந்திப்புகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
சந்திப்புகள்.
என்ன காலங்காலமாக ஒன்றுக்கும் ஒரு முழுமையான தீர்வு இல்லை.
ம் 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 ம்
அதான் கவலையாக கிடக்குது.
அதுக்காக சந்திக்க கூடாதுன்னு சொல்லவும் கூடாது, சந்திக்கட்டும், பேசட்டும்.
இல்ல இல்ல இல்ல, சந்திக்கலாம், பேசிக்கலாம், பேசலாம், சந்திக்கலாம், புகைப்படம் எடுக்கலாம், சாப்பிடலாம், டீ குடிக்கலாம், அப்பம் சாப்பிடலாம், எல்லாம் செய்யலாம்.
ம் ம்
ஆனால் அங்கே பேசப்படுகிற சொல்லி போட்டு வர விஷயங்கள் அப்படியே காற்றோட போகுது. அதான் கவலையாக கிடக்கு.
ம் சரி, அடுத்து.
ரைட். எதிர்வரும் இது வந்து தமிழரசு கட்சிக்கு என்று மட்டும் இல்லைன்னா பொதுவாக எல்லாருக்கும் எதிர்வரும் நாட்களில் சட்டவிரோதமாக 1 லட்சம் அகதிகள் நாட்டுக்குள் நுழையலாம் புலனாய்வு தகவல்கள் தெரிவிப்பதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல் தெரிவித்த செய்திகளையும் வந்து கிடக்குது.
ம் ம் ம்
விவாதங்களை நசுக்கும் அரசு இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி கண்டனம் வெளியிட்டிருக்கு. ஆனா இம்மாதத்துடன் பதிவு செய்யப்படாத கைபேசிகள் செயலிழக்குமா என்ற செய்தி வந்தது.
ம் ஆ சிம்முகள் தொலைந்திருந்தால், தொலைந்து போன சிம்முகள், கைவிடப்பட்ட சிம்முகள்.
இல்ல தொலைபேசியும் அந்த இதுல பதிவு செய்யப்படணுமா இலங்கை அரசாங்கத்தால்?
ஓ அதான் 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 அதோட சேர்த்து இதையும் சொல்கிறேன். ஓ, சிம்முகளை அந்த நான் எடுத்து நான் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
28ஆம் தேதியோட நிறைவடைதான்.
இது எப்படி அது என்னடா, இந்த சிம்மை நான் எடுத்து நான் தான் போன மாதம் ஒரு சிம் உண்டு, ஆனால் இப்போ பாவிக்கிறதில்ல, எங்கே கிடக்குதுன்னு தெரியல என்று சொல்கிற கதையெல்லாம் பிள்ளை.
சிம் என்ன சிம் கதையை சொல்லுங்க.
நீங்கள் எடுத்திருந்தா அந்த சிம்மை உடனடியாக நீங்கள் போய் எடுத்த நிறுவனத்தோட கதைச்சு ஒன்றில் அதை வேண்டாம் என்று நீங்கள் நிராகரித்து உங்களுடைய பெயர் அதிலிருந்து நீக்க வேண்டும்.
ஓகே.
என்ன இல்லாவிட்டால் அதெல்லாம் தேவையில்லாத சட்ட சிக்கல்களை உருவாக்கும். அந்த சிம் வெளியில கிடக்க யாராவது எடுத்து பாவிக்க, அது தேவையில்லாத காரியங்களை செய்கிற.
அதான் அதுதான் அதான் ஆட்டோமேட்டிக்கா அது செயலிழக்க செஞ்சு விடுவாங்க. தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு TRC தான் தெரிவிச்சிருக்கு இந்த செய்தியை.
ம்
இதன்படி தங்களது ஆணைக்குழுவில் இலக்கத்தை பதிவு செய்யாத கைத்தொலைபேசிகளில் குறித்த கால அவகாசத்தின் பின்னர் தொலைபேசி வலையமைப்பு இயங்காது என அந்த ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. எனினும்
அதான் சிம்.
அதான் சிம்.
எதிர்வரும் 28ஆம் தேதிக்கு முன்னர் இலக்கத்தை பதிவு செய்பவர்களுக்கு எந்தவித சிக்கலும் ஏற்படாது எனவும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவிச்சிருக்கு.
ஓ, ஏன்னா இப்போ 100 ரூபா கொடுத்தெல்லாம் சிம் எடுக்கலாம் தானே.
ஓ, டக்குண்டு பதிவு செய்திருங்கோ.
ம்.
தனியார் பஸ் சங்கங்களின் போராட்டம் கைவிடப்பட்டதாம்.
ஓ, போலீசார் சொன்னார்கள், நாங்கள் இந்த வேகத்தை விட மாட்டோம், வேகமாக எல்லாம் செயற்படுவோம் என்று சொல்லியிருந்தார்கள்.
ஓ
என்ன நடந்தாலும் விட மாட்டோம் என்று. ஆனால் இப்போ 3 மாதங்களுக்கு இந்த பஸ் உரிமையாளர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கிறதுக்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது.
கலட்ட சொல்லி.
அதாவது முதல் வந்து அப்படி 3 மாத கால அவகாசம் கொடுக்க இல்லை தானே.
ஓ
இப்போ 3 மாத கால அவகாசம், 3 மாதங்களுக்குள்ள உங்களுடைய அந்த வாகனங்கள் இருக்கிற தேவையற்ற.
நானும் கொழும்புல பார்த்தேன் நேற்று 107 பஸ் உண்டுன்னா பின்னுக்கு அந்த பிளைட்டுகளுக்கு இருக்கும் ரக்கைகள் மாதிரி அதெல்லாம் போட்டு சைட்டில் இட்டுப்பு கம்பிகள் எல்லாம் போட்டு மாஸ்டர் கோன் அடிச்சுட்டு போறாரு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். <laughs> ம்.
நிறுத்தப்பட்டுள்ள யாழ் கொழும்பு ரயில் சேவைகளை மீள ஆரம்பிக்கவும், அதே மாதிரி இந்திய படகுகள் வருவதை தடுக்கும் பொறுப்பை எமது மீனவர்களிடம் விடுங்கள் ரவிகரன் நம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறார். இடமாற்ற பட்டியல் தாமதம் 5000க்கு மேற்பட்ட வைத்தியர்களுக்கு அநீதி என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. பிரதான அரிசி உற்பத்தியாளர்களுக்கு 40 லட்சம் ரூபாய் தினமும் லாபம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. நேற்றும் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தாங்க, இந்த அலங்கார பொருட்கள் சோடினைகளுக்கு நீங்க எல்லாம் கிளீன் ஸ்ரீலங்கா மூலம் நீக்கணும் நிறைய பேரை வயிற்றுல அடிக்காதீங்கோ, கூடிய சீக்கிரம் பொம்பளைகள் பெண்களுக்கு இந்த மேக்கப் போடுறதை நிப்பாட்டவங்க போல இருக்கு.
ம்.
அழகு சாதன பொருட்களை இறக்குமதி செய்யற நிறுத்தி போட்டுட்டு வரையெல்லாம் சுவாரஸ்யமா கதைச்சாங்க பாராளுமன்றத்துல.
<laughs> ம். ம். சரி சரி, நன்றி.
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரேன், நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.